அனைவருக்கும் ஸ்ரீவர்மாவின் அன்பான வணக்கங்கள். நம்ம ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியோட மூத்த சகோதரர் திரு பிரகாஷ் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம கடந்த நிகழ்ச்சியில் ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியோட முதல் நியமம் பார்த்தோம். இன்னைக்கு இரண்டாவது நியமம், ஆன்மீக மேம்பாட்டிற்கான பிரார்த்தனையுடன் தியானத்தை தொடங்குங்கள். இதயம் அன்பினால் நிரம்பும் வகையில் உங்கள் பிரார்த்தனையை சமர்ப்பியுங்கள். இந்த இரண்டாவது நியமத்தை நம்ம தினசரி வாழ்க்கையில கடைபிடிக்கிற மாதிரி உங்களோட அறிவுரை என்ன?
எப்பவுமே தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை அறிவுரை, மக்களுக்கும் பிடிக்காது. அதனால் அனுபவங்களை சொல்லுவோம். இதில் நீங்கள் படித்த மாதிரி ஆன்மீக மேம்பாட்டிற்கான பிரார்த்தனையுடன் தியானத்தை தொடங்குங்கள். ஸோ இதில் கண்டிப்பாக நமக்கு ஒன்று நல்லா தெரியுது, ஒரு கிவர்னு ஒருத்தர் இருக்கார், ரிசீவர்னு ஒருத்தர் இருக்கார். என்னதான் ஒரு மனித அளவில் ஒரு குருநாதர் நம்மை போன்ற உடல் தோற்றத்தில் இருந்தாலும் அவருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த தெய்வீக தன்மை, தெய்வீக தூய்மைன்றதை நம்ம உண்மையாக எப்போ உணர்கிறோமோ அப்போ தான் நமக்கு நன்றாகவே தெரியும். பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, become a servant in front of your master and surrender your செல்ஃப்னு. ஆனால் இங்கே சர்வெண்ட் அப்படின்ற போது அவர் ஒரு டிஸ்க்ளைமர்னு சொல்கிறார், சர்வெண்ட் வித்தவுட் சர்விலிட்டி. நான் அவருடைய பணியில் இருக்கிறேன், ஆனால் வேலைக்காரன் என்ற எண்ணத்தில் அல்ல. அவருக்காக என்னுடைய உயிரையும் கொடுப்பேன், ஆனால் அது ஒரு பயத்தினாலோ இல்லை ஒரு லேனா லேனா தேனா கிவ் அண்ட் டேக்னாலேயோ இல்லை. எனக்கு நன்றாகவே தெரியும் எதை நான் அடைய வேண்டுமோ அதுவாக அவர் ஏற்கனவே ஆயிட்டார், அவரால் தான் அது கொடுக்க முடியுன்றது தெரியுது. இதுக்கு இந்த நம்மளுடைய ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியிலே புத்தகங்கள் நிறையா இருக்குது. டென் மேக்ஸிம்ஸினுடைய கமெண்ட்ரின்னு சொல்லி பாபுஜி மகாராஜ் எழுதியிருக்கார். அதை விட வேறு யாராலையும் இந்த டென் மேக்ஸிம்ஸை முழுசாக சொல்ல முடியாது. அது தமிழாக்கமாகவும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லையோ ஐம்பதுகள்லையோ அது எழுதினதாக சொல்லுவாங்க. அதில் அவர் ஒரு இடத்துல பரத சக்கரவர்த்தியை பற்றி சொல்கிறார். ராமாயணத்தில் வர பரதன் அந்த பதினாலு வருடங்கள் அவன் நாட்டில் இருந்தபோது அவர் தான் டெக்னிக்கலாக ராஜா. ஆனாலும் அந்த பாதுகைக்கு தன்னுடைய குரு, தன்னுடைய கடவுள், தன்னுடைய அண்ணன் ராமர் அந்த பாதுகையாகவே இருக்கிறதா நினச்சி அந்த பாதுகை வழிபட்டு அந்த பாதுகை மூலமாக ஆட்சி செய்ததாக சொல்லி சொல்லுவாங்க. அது அல்டிமேட் ஒரு அந்த சர்வெண்ட் இல்லை சர்ஃப்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த நிலையை அடைந்த ஒரு பாவம். இந்த பாவம் நமக்கு முழுமையாக உருவாகும் பொழுது ஒரு விதமான ஒரு டிவோஷன் மெதுவாக உருவாக ஆரம்பிக்கிறது. இப்போ தென்னாட்டில் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க, சுத்தத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க, கடவுளை வந்து தர்க்கம் மூலமாகவும் லாஜிக் மூலமாகவும் பார்க்கறதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வடநாட்டில் இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு, நான் பொதுவாக சொல்கிறேன், எக்ஸப்ஷன்ஸ் நிறைய இருக்கலாம். வடநாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நேரடியாக பக்தி.
பக்தி மார்க்கம்.
அங்கே போனீங்கன்னா கோயிலில் நேராக போய் சிலையை போய் கட்டி பிடிச்சின்னு அவங்களே பர்சனலாக வந்து அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் அந்த டிஸ்டன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு வழிபாடு. ஆனால் இது இரண்டத்தையும் பிரிட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு வழியை நம்ம ஹார்ட்ஃபுல்னெஸ் ப்ராக்டிஸில் கண்டுபிடிக்கிறோம். எப்போ என்னுடைய இதயத்தில் அந்த பக்தியானது உருவா, பக்தின்றது அன்பு, காதல், அந்த பரவச நிலையம் தாண்டினது பக்தின்னு தாஜி சொல்கிறார். அந்த நிலை என்னுடைய இதயத்தில் எப்பொழுது உருவாகுகிறதோ, சாரிஜி மகராஜும் பாபுஜி மகராஜும் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உன்னுடைய இதய கதவை நீ திறக்கணும், இல்லை அவருடைய இதய கதவுல போய் தட்டணும். அவர் திறந்துட்டார்னா அதோட உன்னுடைய வேலை ஓவர். அதுக்கப்புறம் அவர் எப்படி ஒரு குழந்தைய கருவில் ஒரு அம்மா எடுத்து திரும்பி வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி அவர் தன்னை எடுத்துக்கிறார். நம்மளோட ஆன்மீக வழிமுறைகளோடு சொல்கிறோம், ஒரு குருநாதர் உங்களை தன்னுடைய இதயம் என்னும் கருவறையில் ஏழு மாதங்கள் வைத்திருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஒன்றும் ஒளி உலகத்தில் டெலிவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒளி உலகம்ன்ற வார்த்தையை நம்ம அப்புறம் இன்னொரு நாள் பேசுவோம். அப்படின்னா அவருடைய இதயத்தில் நான் இடம் பெறணும். அவரோட சண்டை போட்டு உள்ளே போக முடியும், மரியாதைன்னு வச்சுக்கோ, நான் ஏழு வருஷமாக அவனை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறேன், ஃபேஸ்புக்கில், அது மாதிரிலாம் முடியாது. நான் இது வரைக்கும் நான் நூறு லெட்டர் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்வலைகள். அன்பின் அதிர்வலைகள் இன்னும் ஈஸியாக திறக்கும். அந்த அன்பு காதலாக மாறும், இன்னும் ஈஸியாக திறக்கும். காதலாகி கசிந்துன்னு நம்ம ஒரு எபிசோடில் பேசணும்.
கஸ் காதலகி கசிந்துருகி கண்ணீர் மல்க
ஆமாம், இந்த கண்ணீர்ன்றது எக்ஸ்டர்னல் இல்லை, இன்டர்னல்.
என்றனர்.
எக்ஸ்டர்னல்ன்றது நார்மலாக எல்லோரும் நடிப்பாக பார்ப்பாங்க. இப்போ நான் மனசுக்குள்ளே நான் ஏதோ ஒரு விஷயத்தை எண்ணி அழுதுட்டுருக்கலாம், வெளியில் தெரியணுன்ற அவசியம் இல்லை. தெரிஞ்சதுன்னா ஓகே. இதை தாண்டி வரும்போது பக்தி நிலை. எப்படி ஒரு மீராக்கு கிருஷ்ணர் மேலே வந்ததோ, எப்படி ஒரு ராதைக்கு கிருஷ்ணர் மேலே வந்ததோ, எப்படி ஒரு ஆண்டாளுக்கு பெருமாள் மேலே வந்ததோ, அதை போன்ற ஒரு நிலை அது வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஆன்மீக பாதை, ஆன்மீக குறிக்கோள் அடைந்ததாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதுக்கு நம்மளை ப்ரிப்பேர் பண்ணணும். அந்த ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த செகண்ட் மேக்ஸிம்னுடைய. ஆக்சுவலாக நீங்கள் தியானத்தில் என்ன பண்ணுறீங்க, அவருடைய வருகைக்காக வெயிட் பண்ணுறீங்க.
அவர் எங்கே வருவார் நார்மலாக? இப்போ வந்து அவரை மகாபாரதம் படிச்சிங்கன்னா துர்வாச முனி கிருஷ்ணரை சாப்பிட கூப்பிடுறாரு. அவர் வந்து போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லிட்டு நான் கடைசியில் நான் வருவேன், வரும்போது நீங்களாம் தயாராகன்னு சொல்லிட்டு வராக ரூபமாக வந்ததாக சொல்லி சொல்லுவாங்க. அவங்க கவனிக்கலை, அடித்து துரத்துறாங்க. அவங்க விட்ட அடி இவங்க எல்லாருமேலேயும் விழுது. அங்கேருந்து நேராக திரௌபதியை பார்க்க போகிறாரு. அங்கே ஃபுல்லாக அன்பு இருக்குது. அவங்க அப்போ தான் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க கண்ணா, தப்பாக நினச்சிக்காத, அதெல்லாம் இல்லை, நீ கவலைப்படாத, பாத்திரத்தெல்லாம் கொண்டு வான்னு. பாத்திரத்தெல்லாம் பார்த்தா ஒரு சின்ன ஒரு பருக்கை இருக்குது. சாப்பிட்டுட்டு எனக்கு எல்லாம் ஜீரணமாயிடுச்சு, திருப்தியாக இருக்கேன்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அன்பிற்கு வந்து அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாழ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அன்பு நிலையை மனதில் கொண்டு வர்றதுக்கு தான் பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை சொல்லிட்டு நம்ம தியானத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய பிரார்த்தனையானது உண்மையான அன்பு நிலை. நிறைய பேர் வந்து இதை வந்து ஒரு நார்மலாக மெக்கானிக்கலாக சொல்லுவாங்க, ரெப்பிட்டிஷன். ரெப்பிட்டிஷன் இனிஷியல் ஸ்டேஜில் okay, A for apple, B for whatever எப்படி சொ கற்றுக்கிறது ஓகே. ரொம்ப பழகினதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொருத்தரையும் ஏ யூஸ் பண்ண ஏ ஃபார் ஆப்பிள் யோசிக்க மாட்டீங்க, தானாக அந்த பாவம் வரும். அந்த அன்பு பாவம் உங்களுடைய மனதில் உருவாக்குவதற்காக எழுதப்பட்டது தான் ஹார்ட்ஃபுல்னெஸ் பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையுடைய உண்மையான தன்மை உங்களை ஒரு அன்பில் உருகக்கூடிய இதயமாக உங்களுடைய இதயத்தை மாற்றுவது. அந்த இதயமாக மாறிடுத்துன்னு சொன்னால் அதுக்கப்புறம் உங்களுக்கு உட்காரும்போது நம்ம கண்டிஷன், பொசிஷன், அப்ரோச், இது மாதிரி பல விஷயங்கள் பேசணும். அந்த நிலை உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய விஷயங்கள் வேறு. இதனால தான் எங்களுடைய குருநாதர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, பெண்கள் தியானத்தில் நல்லா செய்வாங்க, ஆண்களால் அந்த அளவுக்கு செய்ய முடியாது. பெண்களுக்கு அன்பு பாவன்றது தானாகவே வரும், நார்மலாக அவங்களுக்கு ஒரு வரக்கூடிய விஷயம். நம்ம கஷ்டப்பட்டு வரும் ஆம்பளைங்களுக்கு. பெண்களுக்கு தானாக, அதுவும் தாய்மை அடைந்த பெண்களுக்கு இன்னும் ஈஸியாக வரும். அவங்க குழந்தை நினச்சோன்னே பொங்கி வரும். நம்ம அந்த குழந்தையாக இருந்து நம்ம அம்மா எனக்கு வேணுன்ற அந்த நிலையில் குழந்தை இருந்ததுன்னா ஒரு குழந்தை அழுகிறது, நம்ம என்ன பண்ணுறோம், அன்பு செலுத்துகிறோம். இது வரும்பொழுது என்ன ஆகும்னா உங்களுடைய இதயம்ன்றது முழுமையாக திறக்கிறது. இதனால தான் நம்ம குருநாதர்கள் சொல்கிறாங்க, தியானம்ன்றது இவ்வளோ வருஷன்றது இல்லை, ஒரே வாரத்தில் நிகழலாம், பத்து நாளில் நிகழலாம், பத்து மாதத்தில் நிகழலாம், நாற்பது வருஷம் பண்ணி நிகழாமல் இருக்கலாம். உங்களுடைய அன்பா இது வந்து நார்மலாக ஒரு லாஜிக்கல் மைண்டுக்கு அவ்வளோ ஈஸியாக புரியாது, ஒத்துக்க முடியாது. நான் எதுக்கு என்னோட ஒரு பெரிய ஆளை நான் ஒத்துக்கணுமா? நான் அவங்களெல்லாம் நார்மலாக கேட்குற கேள்வி, உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு சம்பளம் போட்ட ஒரு பாஸுக்கு சல்யூட் அடிக்கிறீங்களே, அவர் தான் ப்ரொமோஷன் கொடுக்குறாரு, அவர் தான் இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாரு, கார்த்தால போன ஒரு சல்யூட்டு. ஏன்னா அது வயிற்று பசி தெரியும். அன்றைக்கி நான் சாயங்காலம் வீட்டுக்கு போய் எனக்கு அடிஷ்னல் சம்பளம் வந்துச்சுன்னா அவர் தான் கொடுக்கணும், சேஃப்டிக்கு. அப்பேற்பட்ட ஒரு லௌகீக வாழ்க்கையில் ஒருத்தர்ட்ட நீங்கள் பொய்யாகவோ உண்மையாகவோ பணிவதற்கு தயாராக இருக்கும்போது இது வரைக்கும் கிடைக்காத மனித பிறவியில் கிடைக்க முடியாத ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய குருநாதரை உங்களோட மனதில் அவர் வந்து உங்களை வந்து காலை சொல்ல ஒன்றும் சொல்ல, உங்களோட கதவை அன்போடு உங்களோட இதய கதவை திறக்க சொல்கிறார். அதை செய்கிறது கஷ்டமா?
ஸோ ஆன்மீக மேம்பாட்டிற்கான பிரார்த்தனையுடன் தியானத்தை துவங்குங்கள். இது வந்து எனக்கு ஆன்மீக மேம்பாடு கொடுங்கோ அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையா, அல்லது ஆன்மீக மேம்பாடுனா என்ன? பக்தின்னு சொன்னீங்க, அப்போ பக்திக்கு ஞானம் தேவையா இருக்கிறது. ஞான யோகத்தில் வந்து நாம் ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியோட அடிப்படை தியானம்னா என்ன, சுத்திகரிப்புனா என்ன, பிரார்த்தனைனா என்னன்னு பார்த்துட்டோம். அதுலேயும் இந்த புள்ளிகளும் அதோட நிலைகளும் கூட ஞான யோகமாக நான் பார்க்குறேன். அந்த அறிவு நம்ம எல்லாருக்குமே இப்போ கிடைச்சிருக்கிறது. இந்த பக்தி யோகம்தான், இந்த பக்தி தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஆன்மீகத்தோட மேம்பட்ட நிலையா, அல்லது இந்த பிரார்த்தனையோட உள்கிடக்கு என்ன?
இந்த முதல் இரண்டு வார்த்தைகள் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆன்மீக மேம்பாட்டிற்கான பிரார்த்தனையுடன், அதுவே வந்து நம்மளுடைய குருநாதருடைய பெரிய மனதை காட்டுகிறது நான் நினைக்கிறேன். இப்போ உண்மையான தாய் உள்ளம் படைத்த ஒரு பெண்மணிக்கு தன்னுடைய குழந்தைக்கு என்ன வேணும்னு தெரியாது. குழந்தை போய் ஒவ்வொரு இதுலையும் எனக்கு பசிக்குது, இதை கொடு அதை கொடு, மெனு கார்டை கொடுத்து தேவையில்லை. அம்மாவுக்கு தெரியும், போன வாரம் நீ இட்லி சாப்பிட்ட உனக்கு டைஜஸ்ட் ஆகலை, அதனால் இதை இன்னைக்கு கொடுத்துருக்கேன், அவங்களே பார்த்து கொடுப்பாங்க. பட் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். இந்த முதல் இரண்டு வார்த்தைகள் ஆன்மீக மேம்பாட்டிற்கானன்றதே வந்து ஒரு ட்ராப்பாக நான் பார்க்குறேன், ஒரு எலிப்பொறி மாதிரி. அது முதல்ல வரவங்களுக்கு ஏதோ ஒன்று இருக்குன்றதை சொல்லுவதற்காக சொன்ன வார்த்தைகளாக நான் அதை பார்க்குறேன். ஏன்னா நம்ம எங்கே போனாலும் வளர்ச்சின்ற ஒரு வார்த்தை நமக்கு தேவைப்படுது. மனிதனுக்கு வளர்ச்சின்னு ஒன்று இருந்தால் தான் எதையுமே செய்கிறோம். இந்த ப்ரோக்ராமை நான் பார்க்குறேன், இதன் மூலமாக என்னோடய அறிவு வளர்கிறதா, என்னுடைய மனது விசாலப்படுகிறதா, என்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கான ஏதாவது ஒரு விடை கிடைக்கிறதா, செயலாக மாற்ற முடியுமா அப்படின்ட்டு பார்க்குறாங்க. நம்மளுடைய பேசிக் நேச்சர், ஏன்னா வந்து ஹார்ட் ரீஜன் நான் முன்னாடி இந்த பின் பிரதேஷ்லேயே பார்த்தீங்கன்னா டூவாலிட்டிஸ் எல்லாமே வந்து எதிர்மறைகளான விஷயங்கள் நிறைந்தது இந்த ஹார்ட் ரீஜன். பணம்னு இருந்தால் ஏழைன்னு ஒருத்தர் இருக்கணும், தேவையில்லை, ஆனால் அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். மேடுன்னு ஒன்று இருந்தால் பள்ளம்னு ஒன்று இருக்கணும், அறிவாளின்னு ஒருத்தர் இருந்தால் முட்டாள்னு ஒருத்தர் இருக்கணும், இல்லை அறிவிலின்னு ஒருத்தர் இருக்கணும். அப்போ தான் புரியும், கம்பேர் பண்ணி பார்க்கணும். அன்புன்றது கம்பேரிசன், டுவாலிட்டியை தாண்டின ஒரு நிலை. லவ்வுக்கு ஆப்போசிட் எல்லாருமே என்ன நினைச்சாங்க, ஹேட்டுன்னு நினைக்கிறாங்க. லவ்வுக்கு ஆப்போசிட் ஒன்றுமே கிடையாது, அதை தாண்டிய விஷயம். ஹேட்டுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான ஒரு மனித வெறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இந்த ஆன்மீக மேம்பாட்டிற்கான பிரார்த்தனைன்றது என்னை பொறுத்த வரைக்கும் இனிஷியல் ஸ்டேஜில் ஓகே, ஒரு லெவலுக்கு வரும்போது உங்களுக்கு புரியும்.
இவரால் கொடுக்க முடியாதது ஒன்றுமே கிடையாது. இவர் கொடுக்காம இருக்கவும் மாட்டார், கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அப்புறம் எதுக்கு நான் போய் விட்டு அவர் இதில் ஒவ்வொருத்தரையும் ஐயா பிச்சை போடு, ஐயா பிச்சை எதுக்கு நான் கேட்டுட்ருக்கணும்? ஒரு முறை சாரிஜி மகராஜ் அழகாக சொன்னார், பிரார்த்தனைன்றது பிச்சை தானே. ஒரு முறை ஒரு சபையில் நடந்ததாக சொல்கிறான். அக்பர் இருக்கார். அக்பரை பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ஒரு ஞானி ஒருத்தர் போகிறார். அவர் ஒரு கோயில் ஒன்று கட்டணும். அந்த கோயிலுக்கு அவருக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. அந்த அரண்மனைக்கு போகும்போது காவலாளி சொல்கிறான், மன்னர் வந்து பிரார்த்தனையில் இருக்கார், கொஞ்சம் உட்காருங்க. இப்போ நானும் ஞானி தான்ப்பா, நம்மகிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ண இடத்துல ஓரமாக உட்காந்துக்கிறேன். அவன் யோசிச்சுட்டு உள்ளே விட்டுறான். உள்ளே போய் அவர் பின்னாடி உட்கார்றாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு எழுந்து போக ஆரம்பிச்சிடுறாரு. அவர் எழுந்து போகிறதுக்கு கவனிச்சோன்னா அக்பர் இப்படி திரும்பி பார்த்துட்டு, ஐயா உட்காருங்க நான் வந்துடுறேன். இல்லை நான் போகிறேன், எனக்கு விடை கிடச்சிச்சு. இல்லை என்ன விடை கிடச்சிது? இல்லை நீ பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்க, நீ பிரார்த்தனை பண்ணுறதை நான் கவனித்தேன். நீ உள்ளூராக பிரார்த்தனை பண்ணால் நீ என்ன கேட்குற? எனக்கு இன்னும் சக்தி கொடு, இன்னும் அரசாங்கம் கொடு, இன்னும் சோல்ஜர்ஸ் கொடு, இன்னும் வெல்த்து கொடுன்னு நீ அவர்கிட்ட கேட்டுட்ருக்க. நான் உங்ககிட்ட வந்து பணம் கேட்கறதுக்காக வந்தேன், நீயும் அங்கே தான் பிச்சை எடுக்க, நான் நேரடியாக எடுத்துக்கிறேன்ட்டு போயிட்டாரான். அதனால் கேட்குறதுன்றதை முடிவு பண்ணிட்டோம். இருப்பதற்கு உரியதை கேட்கணும். ஆனால் உயரியதை கொடுக்கக்கூடட்ட போயிட்டு எதுக்காக நான் கேட்கணும்? நான் கேட்டேன்னு கம்மியாக கேட்க மாட்டேன். நான் இப்போது உங்கள் எதிர்க்க உலகத்தில் எதை வேணால் கொடுக்கக்கூடிய கடவுள் வராரு, என்ன கேட்பீங்கன்னா ஒருத்தன் வந்து பத்து ரூபா கொடுங்க, ஏன்னா நான் அவனுக்கு பத்து ரூபா கடன் சாயங்காலம் அடிச்சாகணும். நம்மளுக்கு கேட்க தெரியாது. அறிவை எங்கே யூஸ் பண்ணுறோமோ அங்கே ஆன்மீகம் ஃபெயில் ஆகுதுன்னு சொல்லி தாஜி அடிக்கடி சொல்வார். If use intelligence, spirituality fails. ஏன்னா இன்டெலிஜென்ஸ் நான் முன்னாடி ஒரு எபிசோடில் சொன்னேன், intelligence can take you so far and no further. A time will come when you have to drop intelligence to move on Swami Vivekananda சொல்கிறார். அறிவுன்றது உன்னோட வாழ்க்கையில் ஓரளவுக்கு தான் ஒன்று எடுத்துகிட்டு போகும். அந்த இடத்திற்கு வரும்போது அந்த அறிவை ஒதுக்கி வச்சாதான் அடுத்த நிலை. இதே தான் லாலாஜி மகாராஜ் ட்ரூத் எட்டர்னல் சொல்கிறார். A stage will come, you know knowledge is not sufficient. உண்மையான பிரம்ம வித்தைக்கு ஒரு குரு தேவைன்றது புரிகிற அளவுக்கு எனக்கு அறிவு இருந்தால் போதும். மற்றதெல்லாம் வேஸ்ட்டு. மற்றெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் டைம் வேஸ்ட். ஆனால் நம்மளுடைய மனித சிக்கல்கள், இதனால தான் சுத்திகரிப்பில் போய் பாருங்கள், என் மனதில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் மாசுக்களும் இதெல்லாம் விட்டு போனோம். இந்த சிக்கல்கள் தான் உங்களை பிடிச்சி வச்சுது. ஓ, குரு கொடுப்பாரா, குரு செய்வாரா, அவரால் என்ன செய்ய முடியும்? இதை தான் நம்ம முன்னூறு எபிசோடில் பேசணும். எந்த டெஸ்டிங்காக இருந்தாலும் முன்னாடி பண்ணிவிடுங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைய டெஸ்ட் பண்ணியிருக்கேன். எப்போ பண்ணேன்? மிஷனில் சேர்த்து முன்னாடி பண்ணேன். எப்படி பண்ணேன்? இன்டெலெக்சுவலாக நான் டெஸ்ட் டெஸ்ட் பண்ணேன். அவரை டெஸ்ட் பண்ணல, அவரை என்னுடைய ஃப்ரெண்டு மூலமாக டெஸ்ட் பண்ணேன். அவனை ஒரு கேள்வி கேட்பேன், அவன் அந்த புத்தகத்தில் ஒரு இடத்த கொண்டு வந்து காட்டுவான், நான் படிப்பேன், எனக்கு புரியும். அடுத்த கேள்வி. ஸோ அவர்கிட்ட நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது எனக்கும் அவருக்கும் நடக்க வேண்டிய தர்க்கங்கள் புத்தகங்கள் மூலம் நடந்து முடிஞ்சு போச்சு
இப்போ நான் கேள்வி கேட்குற மாதிரி
கிட்டத்தட்ட. நீங்கள் ஆனால் வந்து நேயர்களுக்காக கேட்குறீங்க, உங்களுக்காக கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன். நேயர்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய கேள்விகள் உங்களுக்கு சேனல் மூலமாக வரக்கூடிய கேள்விகளை கேட்குறீங்க.
இந்த கேள்விகளுக்கான எல்லா விடைகளும் உள்ளே இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களுக்கும் இந்த மாதிரியான கேள்விகள் வரலாம். பயிற்சியை துவங்குறதுக்கு முன்னாலே இந்த கேள்விகளுக்கு தெளிவான பதில்கள் கொடுக்கறது எங்களோட கடமையாக நினைக்கிறோம்.
எந்த கேள்விகள் இருந்தாலும் அது உங்களோட ஞான மார்க்கத்தோட முதல் படியாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். நம்மளோட ரெண்டாவது நியமத்தில் பார்த்தோம், இதயம் அன்பினால் நிரம்பும்படி அந்த பிரவாகத்தோட பிரார்த்தனையை சமர்ப்பியுங்கள்னு இருக்கிறது. இதயத்தில் ஆல்ரெடி அன்பு இருக்கிறது இல்லையா? இதயம் அன்பால் ஆனது தானே. தந்தையும் தாயும் சேரும்போது ஒரு அன்பான பொழுதுல தான் நம்ம உருவாகிறோம். நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம வளரும் போது கூட நம்மளோட மூளை வந்து புத்திசாலித்தனமான விஷயங்கள் எது பண்ணாலும் நம்மளோட இதயம்னு சொல்றது உணர்வுகளாலும் உணர்ச்சிகளாலும் அன்பாலும் பிணையப்பட்டது தானே. அது நேச்சுரலாகவே அன்பு தானே இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல இந்த பிரார்த்தனையில நம்ம எதை சொல்ல வரோம்?
அன்பு இருக்கிறது என்பது எவ்வளோ பேருக்கு புரியுதுன்றது ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின் சொல்லி சொல்லுவாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லேடிஸ்க்கு டிஃபால்ட் செட்டிங் அன்பு இருக்கும், ஆம்பளைங்களுக்கு கொஞ்சம் கம்மின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கலாம், தாய் மாணவர் அது மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனால் இது வந்து நமக்கு புரிதலுக்காக சொல்லக்கூடிய ஒரு முதல் விஷயம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆன்மீக பயிற்சியில் முழு முன்னேற்றம் அடைந்து குருநாதரின் தன்மைகளுடைய மனிதனாக மாறுவதற்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலப்போக்காகுது. ஒரு நாள், ஒரு வாரம், பத்து வருஷம், ஐம்பது வருஷம், மல்டிபிள் லைஃப்ஸ் தெரியாது. இதை நமக்கு புரிய வைப்பதற்காக சாரி மகாராஜ் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார். நம்மளுடைய ஹார்ட்ஃபுல்னெஸ் ப்ரேயர் பார்த்தீங்கன்னா, O master thou art the real goal of human லைஃப்னு போகும். அவர் என்ன ஒரு இடத்துல சொன்னார்னா, ஒரு ஸ்டேஜ் உனக்கு வரும், அந்த ஓ மாஸ்டர்ன்ற வார்த்தை சொல்லும் பொழுதே அந்த வார்த்தையிலேயே உனக்கு வேணுங்கிற அத்தனை விஷயம் அடங்கிடுதுன்ற நிலைமை உனக்கு வந்துடும். அது எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. முழுசாக புரிஞ்சிச்சா இல்லையான்றது அவருக்கு தான் தெரியும். ஆனால் இந்த ஓ மாஸ்டர் நீங்கள் கண்ணை மூடிட்டு அந்த ப்ரேயர் ஆரம்பிக்கும் பொழுதே ஸ்லிப் இன்டு டீப் meditation, மற்ற வார்த்தைகள் ரிடண்டன்ட் ஆகிடும். ஆனால் இந்த ப்ரேயரை நான் முதல்ல கற்றுட்ருக்கேன், நீங்களும் கற்றுட்ருப்பீங்க, இந்த ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியும் எல்லாருமே கற்றுட்ருப்பாங்க. அதனால் உடனே ஓ மாஸ்டர் சொல்லிட்டு கண்ணை மூடுங்கன்னு யாரையும் சஜஸ்ட் பண்ண வரல. உங்களுடைய இதயத்துக்கு ஒரு அன்புன்ற பெட்டகம் உள்ளே இருக்குது. ஆனால் ஃபார்ச்சுனேட்லி அன்ஃபார்ச்சுனேட்லி அதை நீங்கள் வெளியிலேருந்து, இப்போ நான் சில நேரத்தில் நம்ம வீட்டில் போகும்போது we get locked அவுட்டுன்னு சாவியை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வெளியிலேருந்து பூட்டின்னு வெளியில் போய்டும். அப்போ சாவி போட்டால் தான் திறக்கும். அப்போ யாராவது ஒருத்தர்ட்ட போய் சாவி கேட்போம். ஒரு லாக் ஸ்மித்துன்னு ஒருத்தர் வருவார், பூட்டு வேறு சாவி போடுறாரு. குருநாதன் கிட்டத்தட்ட அந்த லாக் ஸ்மித் மாதிரி. இதயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பை நான் வெளியிலேருந்து வாழ்க்கையில் போகக்கூடிய கடுமையான விஷயங்களை பார்த்து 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 அந்த மென்மையான உண்மையான அன்புத்தன்மையை மறந்துட்டு வெளியிலேருந்து பூட்டிடுறேன். அந்த சாவியை தொலைச்சிருது. அந்த சாவியை அவர் கொடுத்து, இதை பார்ப்பா, இதுதான் சாவி, தர உள்ளே போன்னு சொல்கிறார். அது உள்ளே போகிறதுக்கு ஒரு நாள் ஆகலாம், அஞ்சு வருஷம் ஆகலாம், பத்து வருஷம் ஆகலாம்.
நடக்காமையும் போகலாம். நிறைய பேருக்கு இந்த தன்மையே புரியுது. இவ்வளோ நம்ம பேசுகிறோமே, இப்போ கூட மக்களுக்கு எது மேக்சிமம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பண்ணால் என் வாழ்க்கையில் என் பொண்ணு கல்யாணம் ஆகுமா, வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் தீருமா, எனக்கு அடுத்த வாரம் ஒரு கடன் இருக்குது அடையுமா, இப்படி தான் கேள்விகள் கேட்பாங்க. தப்பு இல்லை, ஏன்னா அது சர்வைவல் கொஸ்டின்ஸ். ஆன்மீகம்ன்றது சர்வைவல் கொஸ்டின்ஸ் தாண்டிய விஷயன்றது நம்மளுக்கு புரியும் பொழுது அதையும் தாண்டி விஷயம் அன்புன்றது ஒரு இடத்துல புரியும். அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தாழ்ன்னு சொல்லுவாங்க. அன்பு ஒரு தடவை என்ட்ரு ஆயிடுத்துனா அந்த அன்பு காதலாக மாறி, காதல்ன்றது இன்னும் ஒரு தீவிரமாக பிரேமையாக மாறி பக்தியாக மாறும் பொழுது எப்படி வந்து பாண்டவர்கள் வந்து துரியோதனர்களுடைய மொத்த ஆர்மியில் ஒன் டென்த்து தான் இருந்தாங்க. அங்கே பத்து சண்டை போடுறான் கேப்பபிளாக இருந்தால் இங்கே ஒரு ஆள், அங்கே பத்து பேர் ஆர்மினா இங்கே ஒரு ஆள் ஆர்மி. ஆனால் ஜெயிச்சது கடைசியில் பாண்டவர்கள். ஏன்னா நிராயுத பாணியாக ஒருத்தர் பின்னாடி நின்னார். அவர் மேலே அவங்களுக்கு பரிபூர்ண பற்றுறுதி, ஒரு நம்பிக்கை இருந்தது, ஃபெய்த் இருந்தது. இந்த ஃபெய்த் எப்போ வரும்? அவர் பார்த்துப்பார். சீரியஸாகவே எஃபர்ட்ஸ் என்னோடது, அன்போடு நான் ஒரு எஃபர்ட்ஸ் போடும்போது அதில் வரக்கூடிய ரிசல்ட்ஸு எனக்கு எது தேவையோ அது அவர் கரெக்டாக கொடுப்பார். எக்ஸஸாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் வருவதற்கு உங்களுடைய மனதானது பண்பட வேண்டும். புண்பட்ட மனது பண்பட வேண்டும். டைம் ஆகும். ஏன்னா வாழ்க்கையில் தோல்வியே பார்த்தவங்க, அடியே பார்த்தவங்க, கஷ்டத்தையே பார்த்தவங்க, துரோகத்தையே பார்த்தவங்க, நம்பிக்கையின்மையே பார்த்தவங்க, முதுகில் குத்தினதையே பார்க்கறவங்களால டக்குன்னு அன்பு பார்த்தா புரியாது. ஐயோ யாருன்னே தெரில, ஃபோட்டோவை காட்டுற, எங்கேயோ இருக்கார், அவருக்கு எப்படி என்ன தெரியும்? இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் காத்தால திறந்தோன்னே சூரியன் லைட்டு ஜன்னல் வழியாக வருது, சூரியன் உங்களுக்கு தெரியுமா? எப்படி வந்தது? அந்த கேள்வி நம்ம கேட்குறதில்ல. ஏன்னா அது கேட்டால் இயற்கைன்றோம். ஜன்னல் மூடுற வரைக்கும் காற்று வரல, ஜன்னல் திறந்தோன்னு எப்படிப்பா காற்று வருது? வேக்யூம், கரெக்டாக வேக்யூம் இழுக்குது, அந்த காற்று ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வருது. அதே மாதிரி இந்த இதயம்ன்றது வேக்யூமாக மாறும்போது உண்மையான பிரார்த்தனைன்றது உங்களுடைய இதயத்தை ஒன்றுமில்லாத ஒரு வெற்றுத்தன்மை, சூன்யம், எப்படி வேணா ஆச்சு, ஒன்றுமில்லாத ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடும். அப்சல்யூட் வேக்யூமாக மாறும். In that vacuity nothing else but the love of the master can என்டர்னு தாஜி அடிக்கடி சொல்வார். அந்த வேக்யூம் உருவாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அன்பு வரும். அந்த அன்பை உருவாக்குவதற்கு தான் அந்த பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனை உருவாக்குறதுக்கு முன்னாடி எனக்கே நான் கொடுக்கக்கூடிய சஜஷன், இதன் மூலமாக என்னுடைய இதயத்தில் அன்பு உருவாக வேண்டும். இது உருவாயிடுத்துன்னா என்னுடைய வேலை ஓவர். நான் முதலே சொன்ன மாதிரி என்னுடைய ஆன்மீக மேம்பாட்டுன்ற எண்ணத்தையே நான் ஒரு காலத்தில் விட்டுருவேன். எந்த அளவுக்கு சீக்கிரமாக விட்டுறீங்களோ நல்லது. எப்பேற்பட்ட மோட்டாளாக இருந்தால் குருநாதர்கிட்ட போயிட்டு எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்கணும். எதுக்கு நான் கேட்கணும்? அவர் கொடுக்கறது நான் கேட்கறதோட பன்மடங்கு ஜாஸ்தியாக இருக்குன்னு எனக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும்.
ஸோ அப்போ அந்த வெற்றி, தோல்வி அல்லது கஷ்டம், சந்தோஷம் இது எல்லாம் நம்ம வந்து ஒரு சமநிலையில பார்க்கக்கூடிய தன்மையை இந்த பயிற்சிகள் கொடுக்கும்னு நான் எடுத்துக்கிறேன்.
டெஃபினேஷனே மாற்றிடும் நான் சொல்கிறேன். வெற்றி தோல்வி டெஃபினேஷனே மாற்றிடும். அவுட்புட்லேருந்து இன்புட்டு கொண்டு வந்துடும்.
ஸோ இதற்கு நாம் பண்ணக்கூடிய அந்த தியான பயிற்சியும், அதற்கு அடுத்த நியமம் நம்ம பார்த்தது ஆன்மீக முன்னேற்றத்திற்கான பிரார்த்தனையுடன் தியானத்தை துவங்குறதும், நம்ம இதயம் முழுவதும் அன்பினால் நிரம்பி இருக்கிற மாதிரி நம்மளோட பிரார்த்தனையை நம்ம சமர்ப்பிக்கிறதும், நீங்கள் சொன்னது மாதிரி கிறிஸ்தவ மதம், அந்த மதத்தோட அடிப்படை கூட உன்னை நீ நேசிப்பது போல் உன் அயலானை நேசி, எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனை நேசி, அங்கேயும் அன்பு தான் அடிப்படையாக இருக்கிறது. நம்மளோட ரெண்டாவது நியமம் அன்பே அடிப்படையாக கொண்டிருக்கிறது. இந்த கலந்துரையாடல் உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இதே போன்ற நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.